2000 வருஷமா பெரும்பான்மையான மக்களை எப்படி அடக்கி ஆள வேண்டும் என்று பழகி இருக்கிறார்கள். ஆனால் அடக்கி ஆள்பவர்களுக்கு எதிராக எப்படி போராட வேண்டும் என்பதை 100 வருஷத்து பழக்கம் தான். 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கூட்டம்லாம் எந்திரிச்சு போராடி இல்லை எந்த மன்னனுக்கும் எதிராக. சின்ன சின்னதா அங்கங்க சில எதிர்ப்புகள் இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் ஒரு பெருந்திரளான மக்கள் கூட்டம் ஆட்சிக்கு எதிராக, அதிகாரத்துக்கு எதிராக, அரசனுக்கு எதிராக, ஆள்வோருக்கு எதிராக போராடி பழகி இருப்பது வெறும் 100 வருஷம் தான். எனவே தான் நம்ம தோழர்களுக்கு பல நேரங்கள்ல வருகிற கேள்வி, எவ்வளவு நாள் தோழர் போராடுறது, நம்ம போராட்டத்தை சீக்கிரம் உடைச்சிடறான், அல்லது நம்முடைய போராட்டத்தைக்கு உரிய பலன் இல்லை. இந்த கேள்வி எல்லாருக்கும் இருக்கு, உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. என்ன பதில்னா, இந்த 2000 வருஷமா ஆண்டு கொண்டிருக்கிற சிந்தனை தான் எல்லாருடைய மூளைகளிலும் இருக்கிறது. ஆட்சியை ஆளுகிறவர்களுக்கு சாதகமான எண்ணங்கள், கருத்துக்கள் தான் நம் எல்லோருடைய மூளையிலும் இருக்கிறது. ஏன்னா 2000 வருஷமா மண்டைக்குள்ள ஏற்றி வைக்கப்பட்டது. அதுக்கு எதிராக கேட்க பழகுனது 100 வருஷம் தான். அதற்கு எதிராக போராட பழகுனது 100 வருஷம் தான். எனவே ஒரு 100 வருஷ பழக்கம் தான் நமக்கு இருக்கு. ஆனால் இந்த 100 வருஷத்திலேயே ஆட்சியையும் அதிகாரத்தையும் நடுநடுங்க வைத்த சக்தி எதுவென்றால் அது தொழிலாளி வர்க்க சக்தி என்பதைத்தான் உலகம் அறிந்துகிற உண்மை. இயக்கம்தான் போராட கற்றுக் கொடுக்கும், போராடுதான் அரசியல் தெளிவை உருவாக்கும், அரசியல் தெளிவுதான் நீ அடைய வேண்டிய அதிகார நிலையை, அதிகார வர்க்கத்துக்கு எதிரான போராட்ட நிலையை உறுதிப்படுத்தும்.